அனைவருக்கும் வணக்கம். தூக்கமின்மை மாதிரியே தூங்குறப்ப பலருக்கும் பல வகையான பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக குறட்டை, Sleep apnea அப்படிங்கிற மூச்சு திணறல், Acid reflux அப்படிங்கிற நெஞ்சு எரிச்சல், ORTHOSTATIC HYPOTENSION அப்படிங்கிற திடீர் இரத்த அழுத்த குறைவும் இவைகளோட அறிகுறியாக படுக்கையிலிருந்து எழும்போது ஏற்படக்கூடிய கிறுகிறுப்பு, மயக்கம் போன்ற பல பிரச்சனைகளும் இருக்கும். இதை எளிமையாக எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. பொதுவாக குறட்டை, தூக்கத்தில் மூச்சு திணறல், Acid reflux, orthostatic hypotension பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தலைப்பக்கத்தை உயர்த்தி வச்சு படுக்க சொல்லி மருத்துவர்கள் ஆலோசனை சொல்லுவாங்க. இப்படி தலைப்பகுதியை உயர்த்த பெரும்பாலும் 2-3 தலையணையை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு இப்படி படுப்பாங்க. அல்லது இது மாதிரி வெட்ஜ் பில்லோவை பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் குறட்டை, தூக்கத்தில் மூச்சு திணறல், நெஞ்சு எரிச்சல் பிரச்சனைகளை குறைக்கலாம். ஆனால் கழுத்து வலி, மேல் முதுகு வலி, கீழ் முதுகு வலி, இடுப்பு வலியை உண்டாக்கும். நிம்மதியான ஆழ்ந்த உறக்கமும் இருக்காது. காலையில் எழுந்தால் சோர்வாக அசதியாக இருக்கும். இது போல் பக்க விளைவுகள் வராமல் தலைப்பகுதியை உயர்த்த வேற ஒரு எளிய முறை இருக்குது. அதாவது உங்கள் கட்டலில் நீங்கள் தலை வச்சு படுக்கிற பகுதி தரையில் படும் இடத்துல 6 இன்ச் உயரத்துக்கு ஒரு கட்டை அல்லது ஒரு செங்கல் அல்லது ஒரு ஹாலோ பிளாக் கல்லை வச்சு கட்டிலோட தலைப்பகுதியை மொத்தமாகவே உயர்த்திக்காங்க. குறட்டை, Sleep apnea அப்படிங்கிற மூச்சு திணறல், Acid reflux அப்படிங்கிற நெஞ்செரிச்சல் இல்லாமல் நிம்மதியாக தூங்குங்க. காலையில் எழுந்திருக்கிறப்பவும் ORTHOSTATIC ஹைப்போடென்ஷனால் ஏற்படக்கூடிய கிறுகிறுப்பு, மயக்கமெல்லாம் இல்லாமல் எழுந்து சுறுசுறுப்பாக உங்கள் வேலையை செய்யுங்க. 6 இன்ச் அளவுக்கு மட்டும் கட்டில் உயர்த்தினா போதும். இந்த அளவை மறந்துடாதீங்க, மாற்றிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக என்னோட சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. என்னை ஊக்கப்படுத்த மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருங்க. நன்றி, வணக்கம்.